திமுக மீண்டும் ஆட்சி அமைக்க ஐம்பத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் மக்கள் ஆதரவு. Tamil Nadu இன் அரசியல் களத்தில் மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ளும் முயற்சியாக ஒரு தனியார் செய்தி நிறுவனம் சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வலுவான மக்கள் ஆதரவு இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சர்வேயில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் மக்கள் திமுக ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது தற்போதைய ஆளும் கட்சியின் மீதான மக்களின் நம்பிக்கையையும் ஆட்சியின் மீதான விருப்பத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கருத்து கணிப்பு Tamil Nadu இன் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களிடையே நடத்தப்படும் அவர்களின் அரசியல் விருப்பங்களையும் ஆட்சி மீதான திருப்தியையும் அளவிட முயற்சித்தது. சர்வேயின் முக்கிய கண்டுபிடிப்புகளை பார்க்கும்போது திமுகவின் ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பை விட விருப்பம் அதிகமாக இருப்பது தெளிவாகிறது. இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் செயல்பாடுகள் மக்களிடையே பரவலான ஏற்பை பெற்றுள்ளதை காட்டுகிறது. திமுகவின் தற்போதைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்ற வெற்றியை அடிப்படையாக கொண்டது. அந்த தேர்தலில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பெற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முழுமையான பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. இந்த வெற்றி மு க ஸ்டாலினின் தலைமையையும் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கூட்டணி கட்சிகளுடனான ஒருங்கிணைந்த செயல்பாட்டையும் பிரதிபலித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி Tamil Nadu இல் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியையும் முழுமையாக வென்று அரசியல் வலிமையை மீண்டும் நிரூபித்தது. இந்த வெற்றிகள் திமுகவின் மக்கள் செல்வாக்கு மற்றும் கூட்டணி மேலாண்மையில் ஸ்டாலின் திறமையை வெளிப்படுத்துகின்றன. திமுக அரசு மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை போன்ற பல மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இவை குறிப்பாக பெண்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளின் போது முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அவரது அமைச்சர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி மக்களுக்கு உதவியது அரசின் மீதான நம்பிக்கையை அதிகரித்தது. எதிர்க்கட்சியான அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி திமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுவதாக கூறினாலும் ஸ்டாலின் இதை மறுத்து கூட்டணி தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயல்படுவதாக உறுதியளித்தார். இது திமுகவின் அரசியல் உறுதித்தன்மையை வெளிப்படுத்துகிறது.
அதிமுக மற்றும் பாஜகவின் தோல்விகள், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் செல்வாக்கு குறைந்திருப்பதை காட்டுகிறது. பாஜகவின் வாக்கு விழுக்காடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ஓரு சதவிகிதமாக உயர்ந்தாலும் அவர்களால் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியவில்லை. நடத்தப்பட்ட இந்த சர்வேயின் படி ஐம்பத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் மக்கள் ஆதரவுடன் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வலுவான நிலையில் உள்ளது. ஆளும் கட்சியின் மக்கள் நலத்திட்டங்கள், பேரிடர் மேலாண்மை மற்றும் வலுவான கூட்டணி ஆகியவை இந்த ஆதரவுக்கு முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன.